மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அருமையான பிரதோஷ நாள். நம்ம பிரதோஷத்துக்காக போட்டதையும் மக்கள் செய்வீங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே நல்லது நடக்க நானும் சேர்ந்து பிரார்த்திக்கிறேன் சிவபெருமான் கிட்ட. இன்றைக்கி என்ன பதிவில் சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாபெரிவா வீட்டில் பித்திருக்கள் தோஷம் இருந்துச்சு அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதை நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்காங்க. பித்திருக்கள் தோஷம் ஒருத்தவங்க வீட்டில் இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பெரியவா சொல்கிறாங்கன்னா, திருமணம் அப்படிங்கிறது தடைபடும், வேலை கிடைக்கிறதுல பிரச்சனைகள் ஏற்படும், குழந்தை எப்போ எந்த ஜெனரேஷனில் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னாலும் குறைபாடுள்ள குழந்தைகளாகவே பிறக்கும். ஏதாவது ஒரு குறைபாடு கண்டிப்பாக இருக்கும். குறைபாடுகள் இருக்குது குழந்தைக்கு அப்படின்னா அந்த வீட்டில் பித்திருக்கள் தோஷம் இருக்குது அப்படிங்கிறத பெரியவா சொல்கிறாங்க. சரி, இதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பெரியவா சொல்கிறாங்க. நம்ம ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம். வருஷத்திற்கு ஒரு முறை உங்களுடைய முன்னோர்களுக்கு அவங்களுடைய திதி வருது இல்லைங்களா, அந்த திதியில் நீங்கள் தர்ப்பணம் பண்ணணும். அவங்களுக்கு திதியை வந்து ஞாபகம் வச்சிருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு எங்கே போனீங்கன்னாலும் அதில் கொடுக்கணும். என்னால் அதெல்லாம் எதுவுமே செய்ய முடியலை அப்படிங்கிறச்ச பசுமாட்டுக்கு பச்சை காய்கறிகள், பழங்கள், அகத்திக்கீரை இதெல்லாம் சேர்த்து வச்சு உணவு கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டு நம்ம நம்மளுடைய முன்னோர்களை நினச்சி இந்த பசுக்கு கொடுக்குற உணவு என்னுடைய முன்னோர்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளுடைய முன்னோர்களை போய் சேரும். அப்போ உங்களுடைய பித்ருக்கள் சாந்தி அடைவாங்க. அப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். எங்கள் வீட்டில் எப்போ இறந்தாங்கன்னே தெரியலை, எங்கள் வீட்டில் வந்து அந்த திதி சரியாக தெரியலை அப்படின்லாம் யோசிக்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்கள் ஆடி அமாவாசையில் உங்கள் பித்திருக்களை நினச்சி நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா மகாலய அமாவாசை ரொம்ப உகந்தது. அதில் ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களை போய் சேரும். அது சேர்ந்துருச்சு அப்படின்னாலே உங்கள் வீட்டில் எல்லாமே நல்ல விஷயங்களாக நடக்க ஆரம்பிக்கும். நல்ல மனிதர்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் நினச்சது நடக்கவே நடக்காதுன்னு நினச்சது கூட வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் மூடநம்பிக்கைன்னு ஒரு சிலர் சொல்லலாம். இதுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஜப்பானில், மலேசியாவில், சிங்கப்பூரில், சைனாவில் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர் அக்டோபர் நாள் மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த நாளில் காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே அவங்க வந்து ஃபாஸ்டிங் இருந்து அவங்களுடைய முன்னோர்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறாங்க.
அப்போ இதெல்லாமே இதனுடைய வகையை சேர்ந்தது தான். அவங்கெல்லாம் டெவலப்டு இல்லாத இருக்காங்களா சொல்லுங்கள்? நம்மளை விட அவங்கெல்லாம் எங்கேயோ போயிட்டுருக்காங்க. ஆனால் அவங்களுமே அவங்களுடைய முன்னோர்களை நினைக்கிறாங்க. அப்போது நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய பண்பாடு அப்படிங்கிறது நம்ம செய்ய வேண்டியதை தான் சொல்லியிருக்காங்க. இது எப்படி இங்கேருந்து கொடுக்கறது அங்கே சாத்தியமாகும் அப்படின்னு ஒரு சில கேள்விகள் வரலாம் இல்லைங்களா? இதுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, எங்கேயோ நடக்கிற மேட்சை நம்ம லைவாக பார்க்குறோம், எல்லாமே ஃப்ரீக்குவன்சி தானே. அதே தான் இங்கேயும் நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம கூட லிங்க் ஆனவங்க, நம்ம கூட வாழ்ந்தவங்க, நம்ம இங்கே நினச்சி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது அவங்களுக்கு போய் சேரும். நீங்கள் ஆத்மார்த்தமாக செய்வது கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களுக்கு போய் சேரும். உங்களுடைய முன்னோர்களை திட்டாதீங்க, எனக்கு இதை செஞ்சு வைக்கல அதை செஞ்சு வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு திட்டாதீங்க. உங்கள் முன்னோர்களை வாழ்த்துங்கள், உங்களுடைய முன்னோர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், தர்ப்பணம் கொடுங்கள். கொடுக்க முடியலன்னா பசுமாட்டுக்கு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பித்திருக்கள் தோஷம் அப்படிங்கிறது விலகி எல்லாமே நல்லதாக நடக்கும். இப்போ வரக்கூடிய ஆடி அமாவாசையை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் வீட்டில் எல்லா விஷயங்களும் நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.